அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தின் போது ஆயத்துல் குர்ஸி ஓதுவது சம்பந்தமாக ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கின்றார். பொதுவாக அல் குர்ஆனில் இருக்கின்ற மிக மகத்துவமிக்க ஆயத்துக்களில் ஆயத்துல் குர்ஸி மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுவதை நாங்கள் பார்க்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆயத்துல் குர்ஸி ஓதுவதை எங்களுக்கு வலியுறுத்தி சொல்லியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். குறிப்பாக இந்த ஆயத்துல் குர்ஸி ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பு பெறுவதோடு ஷைத்தானியத்தனமான செயற்பாடுகளிலிருந்தும் எங்களுடைய வாழ்க்கைக்கு ஈடேற்றம் கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருப்பதைத்தான் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் வரக்கூடிய செய்திகளினூடாக பார்க்கிறோம். இப்ப இதற்கு ஒரு சான்றாக நாங்கள் ஒரு சம்பவத்தை அறிந்து கொள்ளலாம். ஒருமுறை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தானிய களஞ்சியத்திற்கு பொறுப்பானவராக ஒரு நாள் இருக்கின்ற போது ஒரு திருடன் ஒருவன் வருகின்றான். சுருக்கமாக சொல்கிறேன். அந்த திருடன் அந்த தானியங்களை களவாடுகின்ற போது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிடிக்கிறார்கள். உன்னை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கொண்டு போக போகிறேன் என்று சொல்கிறான். அவன் சொல்கிறான், என்னை விட்டுவிடு, இதற்கு பிறகு நான் வரமாட்டேன் என்று சொல்கிறார். மீண்டும் இரண்டாவது இரவும் இதே மாதிரி வருகிறார். இதே மாதிரி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பிடிக்கிறார்கள். இதே வார்த்தையை சொல்கிறார்கள். மீண்டும் விட்டுவிட்டார்கள். மூன்றாவது இரவு வருகின்ற போது கையும் மெய்யுமாக பிடித்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், இந்த முறை நான் உன்னை விடமாட்டேன், உன்னை நான் அல்லாஹ்வினுடைய தூதரிடத்திலே கொண்டு சென்று உனக்கு தண்டனை பெற்று தரப் போகிறேன் என்று கூறிய போது அவன் சொல்கிறான், என்னை விட்டுவிடு, தாயினி அல்லிமுக்கல் கலிமாத்துன் யன்ஃபஉக்கல்லாஹு பிஹா, நான் உனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தருகிறேன், அது உனக்கு பிரயோசனமானதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு சொல்கிறான், இது அவ்வைத்த இலா ஃபிராஷிக்க, நீ உனது படுக்கை அறைக்கு சென்றால், அதாவது உன்னுடைய விரிப்புக்கு சென்றால், ஃபக்ரவு ஆயத்துல் குர்சி, ஆயத்துல் குர்சியை ஓதிக்கொள், ஃபஇன்னக லா யஸால அலைக, உன்னிடத்திலே எப்போதும் தொடர்ந்து இருக்கும், மினல்லாஹி ஹாஃபிலுன், ஒரு பாதுகாவலன் தொடர்ந்து உன்னிடத்திலே இருக்கும், வலா யக்ரபன்னக ஷைத்தான் ஹத்தா துஸ்ப, அதாவது விடுகின்ற வரைக்கும், அதாவது பொழுது விடுகின்ற வரைக்கும் உனக்கு எந்த ஒரு ஷைத்தானுடைய தீங்கும் உன்னை நெருங்காது என்று அவனே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே சொல்கிறார். அப்ப இதை கேட்ட அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆச்சரியப்பட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே இந்த சம்பவத்தை சொன்னபோது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அவன் ஒரு ஷைத்தான், அவன் உனக்கு இந்த விடயத்தை கற்றுத் தருவதற்காக வந்தான் என்று சொல்லி அவன் ஒரு பொய்யன் என்பதையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். அப்ப இந்த இடத்துல ஷைத்தான் என்று சொல்லக்கூடியவன் ஆயத்துல் குர்சியினுடைய தீங்கை பற்றி, அதாவது தனது சமூகத்துக்கு ஏற்படுகின்ற ஒரு தீங்கை பற்றி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு விளங்கப்படுத்தி விட்டு சென்ற ஒரு சம்பவத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அதனை உண்மைப்படுத்தி காட்டிய ஒரு செய்தி இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாடமாக இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப இந்த அடிப்படையில தூக்கத்திற்கு செல்கிற போது, குறிப்பாக தூக்கத்துக்கு செல்கிற போது இந்த ஆயத்துல் குர்சியை ஓத வேண்டும், அது எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்ற ஒரு செய்தியை சுன்னாக்களின் வாயிலாக நாங்கள் அறிகிறோம். அதே நேரத்தில் தொழுகைகளுக்கு பின்னால், ஒவ்வொரு தொழுகைகளுக்கு பின்னாலும் இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு வலியுறுத்தி இருக்கின்றார்கள். இதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில வந்து இந்த ஆயத்துல் குர்ஸி வந்து ஒரு மகத்துவம் மிக்க ஒன்றாக இருக்கிறது. இதனை நாங்கள் குறிப்பாக வந்து தொழுகையின் பின்னால் ஓதக்கூடிய விடயங்களில் சில சர்ச்சைகள் இருந்தாலும் கூட தூக்கத்தின் போது ஓதுகின்ற இந்த விடயம் வந்து மிக தெளிவான சான்றுகள் இருக்கின்றபடினால் குறிப்பாக வந்து இந்த தூக்கத்துக்கு செல்கிற போது இந்த ஆயத்துல் குர்சியை ஓதுவதை நாங்கள் ஒரு வளமையாக ஏற்படுத்த வேண்டும் என்பதைத்தான் இதன் மூலம் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தூக்கத்தின் போது ஆயத்துல் குர்ஸி ஓதுவது சம்பந்தமாக ஒரு சகோதரர் கேள்வி ஒன்று கேட்டிருக்கின்றார். பொதுவாக அல் குர்ஆனில் இருக்கின்ற மிக மகத்துவமிக்க